அன்பு மக்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி டிசம்பர் பதினெட்டு. இன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் நல்லா வெயிலே அடிக்குதுங்க. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாகவே நான் பதிவு கொடுக்குறேன். வீட்டு வாசலில் கோலம் போட்டுட்டு நீங்கள் வந்து பராமரிப்புகள்லாம் கொடுக்கும்போது அதுக்கப்புறம் வீடியோ பண்ண டைம் ஆகிடுச்சுங்க. இன்றைக்கி வாசலில் வந்துட்டு நான் வந்து இரட்டை கிளிகள் கோலம் போட்டிருக்கேங்க. போய் பார்க்கலாம் இன்றைக்கி என்ன பராமரிப்புகள் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. நெட்டெல்லாம் சரிஞ்சிருந்தது இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்து கட்டிட்டோங்க. ஒன் சைடு தான் பண்ணியிருக்கோம். அந்த சைடுக்கெல்லாம் கொஞ்சம் டைமில் நாளைக்கு செய்யலான்ட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா ஹைட்டாக உள்ள செடிகள், அப்புறம் இந்த வெண்டைக்காய் செடிக்கெல்லாம் நல்லா காய்ந்த குச்சிகள் கொஞ்சம் எங்களுக்கு கிடச்சிதுங்க. அதெல்லாம் வச்சு இப்போ எல்லாமே கட்டியிருக்கோம் பாருங்கள். நிறைய க இந்த சாமந்திலாம் நல்லா சரிஞ்சிருந்தது, எல்லாத்தையுமே கட்டி வச்சுட்டோங்க. நம்ம கோலம் பாருங்கள், கிளிகள் கோலம். இந்த கோலமும் பாருங்கள், இங்கேயும் சங்குப்பூக்கள் என்றைக்கும் இருக்குங்க. இன்றைக்கி நான் போட்ட கோலங்கள் எப்படி இருக்குங்கிறத நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கங்க.